siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் எடுத்த முடிவை வீட்டில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கேட்டு விஜயா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த முத்துவும் மீனாவும் என்னென்னலாம் யோசிக்கிறாங்க. இப்படி வீட்டில் அந்த கிறிஷ் பையனை வேற கூட்டிகிட்டு வந்து வைக்கணும், அவனை வேற தத்தெடுக்கிறேன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்களே, இப்படியே விட்டா சரி வராது. இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு முதல்ல வெளியில் அனுப்பணும்னு பார்த்தா இதுக்கிடையில கிறிஷை வேற தத்தெடுக்கிறேன்னு இந்த முத்து முடிவெடுத்துட்டு வந்து நிற்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாது. ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் முத்துவுக்கும் இல்லை, இந்த மீனாவுக்கும் இல்லை. அடுத்தவங்க மேலே பாசத்தையும் பரிவையும் காட்டினா நாம் எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு யோசித்த விஜயா, டே முத்து, நீ அப்படி முடிவெடுக்கிறதா இருந்தா அந்த கிறிஷோட நீங்கள் 3 பேரும் வெளியில் போய் வேற வீடு பார்த்துக்கோங்க. இந்த வீட்டில் அந்த பையன் இருக்கவே கூடாது. இந்த வீட்டில் ரோஹிணி ஸ்ருதியோட பசங்க தான் தவழ்ந்து விளையாடணும். அவங்க தான் எனக்கு பேரனோ பேத்தியோ. ஒன்னெல்லாம் நான் மகனாவே ஏற்றுக்கல, இந்த பூ கட்டுற மீனாவை நான் மருமகளாக ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது நீங்கள் தத்தெடுக்கிற பையனை மட்டும் நான் என்ன சந்தோஷமாக ஏற்றுக்குவா போகிறேன்? உங்கள் முடிவில் எனக்கு உடன்பாடே கிடையாது. கிறிஷை நீங்கள் தத்தெடுக்கவும் கூடாது. அது மட்டும் இல்லை, வரவங்க போகிறவங்கள எல்லாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது, அந்த கிறிஷ் பையனை வீட்டில் கூப்பிட்டு வந்து வைக்க போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் இனி நீங்கள் என் முன்னாடி பேசவே கூடாது. மீனா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். வீட்டு வேலையை பார்க்காம உங்களை யார் முதல்ல கிறிஷோட வீட்டுக்கு போக சொன்னது? அந்த பையன் என்ன நம்ம வீட்டுக்கு சொந்தமா பந்தமா? அந்த கிறிஷோட அம்மாவே அவன் மேலே அக்கறை இல்லாமல் அவன் மேலே பாசமே இல்லாமல் பாட்டிக்கிட்ட விட்டுட்டு வெளியூரில் நல்லா வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் என்ன அந்த பையன் மேலே இவ்வளோ அக்கறை? அப்படி அந்த பையனை நீங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். ஏற்கனவே உங்கள் கூடலாம் இருக்கிறதே எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. இதில் யாரோ பெத்த அந்த பையன் வேற இங்கே வரணுமா? அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க விஜயா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ரோஹிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. மீனாவும் முத்துவும் கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து கிறிஷோட பிறந்த நாளுக்கு இவங்க கேக் வெட்டி கொண்டாடினது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டுக்கு வந்து என் பையனை தத்தெடுக்கிறதா வேற பேசிகிட்டு இருக்காங்களே. இப்படி மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடம் கொடுக்க காரணமே என் அம்மாவும் கிறிஷும் தான். இவங்க ரொம்ப பெரிய நல்லவங்க நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மா முத்துவையும் மீனாவையும் ரொம்ப ஆசையாக கூப்பிட்டு உபசரிக்கிறாங்கல்ல, அதனால தான் இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எனக்கே தெரியாமல் எடுக்கிறாங்க. என் பையனை தத்தெடுக்கிற உரிமை இவங்களுக்கு யார் தான் கொடுத்தது? இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட, பாத்தியா ரோஹிணி, இந்த கார் ஓட்டுற டிரைவர் என் தம்பி முத்து எப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கான்னு. அதான் ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு ஒரு பாட்டியும் ஒரு பையனும் வந்தாங்கல்ல கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு, அந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். மீனாவும் முத்துவும் அந்த பையனுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து பிறந்தநாள் செலிப்ரேஷனுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு அம்மா இல்லைன்னு அந்த பையனோட பாட்டி நம்ம வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னாங்க. ஆனால் அந்த பையன் எப்பயுமே கல்யாணியத்தை கல்யாணியத்தைன்னு சொல்லுவானே, அந்த பொண்ணு தான் அந்த பையனோட அம்மாவான். ஆனால் அம்மான்னு சொல்லக்கூடாதுன்னு அந்த பையன்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்காங்க.
இப்படி யாராவது இருப்பாங்களா என்ன? சொந்த பையனையே வேண்டான்னு ஒதுக்கிட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்குறாங்களாம் அந்த பையனோட அம்மா. அதை தெரிஞ்சுக்கிட்ட மீனாவும் முத்துவும் கிறிஷை கண்டிப்பாக தத்தெடுக்க போகிறோம், இனி இந்த வீட்டுக்கு கிறிஷ் வர போகிறான், நாங்கள் கூட்டிகிட்டு வர போகிறோன்னு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? இந்த முத்துவுக்கு எப்பயும் வீட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், அதன் மூலமாக அவன் ஒழுங்காக சவாரிக்கு போகிறதே இல்லை. அதனால தான் ரெண்டாவது காரை வாங்கி ஏதோ வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கணும்னு பார்க்குறான். இந்த மீனா அங்கே இங்கன்னு பூ கொடுக்க போகிறா, அதுலேயும் பெரிய வருமானம் வரப்போகிறதில்ல. இவங்களுக்கே இவங்க வருமானம் பத்தாது, இதில் அடுத்த பையனை வேற கூப்பிட்டு வந்து இங்கே வளர்க்க போகிறாங்களாம். இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு ரொம்ப சிரிக்கிறாரு மனோஜ். உடனே ஸ்ருதியும், ஏன் மனோஜ் எதுக்காக எப்படி சிரிக்கிறீங்க? இவ்வளோ சிரிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. மீனாவும் முத்துவும் முடிவெடுத்தது அப்படி என்ன பெரிய தப்பு இருக்கு? ஏதோ அந்த கிறிஷ் படுற கஷ்டம் இவங்களுக்கு தெரிய போய் அவன் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கானே அப்படின்ற அவனோட தவிப்பை புரிஞ்சுக்கிட்டு அவனை தத்தெடுக்கணும்னு மீனாவும் முத்துவும் முடிவெடுத்திருக்காங்க. இதில் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லை. இதே வருமானத்தில் மீனாவுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தாலும் அவங்க வளர்க்க தானே போகிறாங்க. அதனால வருமானத்தை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க. நீங்களே ரோஹிணியோட அப்பா கொடுத்த பணத்தில் தான் இப்போ பெரிய கடையோட ஓனராக இருக்கீங்களே தவிர்த்து உங்கள் சொந்த பணத்துலையா நீங்கள் ஓனராக இருக்கீங்க? இல்லை விஜயா ஆண்டி தான் உங்கள் கடைக்குன்னு பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சாங்களா அப்படின்னு எதுவுமே இல்லையே. நீங்களே இப்போ அடுத்தவங்களோட பணத்தில் தான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் அப்படி இல்லை, சொந்த காலில் நின்று அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி முன்னேறி போகணும்னு பார்க்குறாங்க. ஏன் இப்போ நீங்கள் கொடுத்த 2 லட்ச ரூபா பணத்தை அவங்க ஒன்றும் வீண் பண்ணலையே. அந்த காரை வாடகைக்கு விட்டு மாதம் மாதம் சம்பாதிக்கிறாங்க. உங்களை விட மீனாவும் முத்துவும் எவ்வளவோ பரவாயில்ல. தேவையில்லாமல் மீனாவையும் முத்துவையும் ஏளனமாக பேசாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்களும் செய்யட்டும், இதில் யாரும் தடை சொல்ல வேண்டாம். இது அவங்களோட உரிமை, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதில் நாம் எதுக்கு தலையிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அதுக்கு விஜயா, ஏமா ஸ்ருதி, உன்னை யாராவது கருத்து கேட்டாங்களா? முதல்ல நீ வாயை மூடுமா. தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இடையில கருத்தெல்லாம் பேசிட்டு இருக்க. வர வர எனக்கு ஸ்ருதி பேசுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு ஸ்ருதி, ஆண்டி என்ன எதுக்கு வாயை மூட சொல்கிறீங்க? நானும் மீனா மாதிரியே ஒரு குழந்தைய தத்தெடுக்கலான்னு முடிவெடுத்தாலும் அதை உங்ககிட்டலாம் பெர்மிஷனாக வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னோ அதை கண்டிப்பாக செய்வேன். நான் தத்தெடுக்க போகிறேன் அப்படி இப்படின்லாம் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஏதோ உங்கள் பையன் ரவியும் சம்பாதிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் வேணும்னா கண்டிப்பாக நானும் அவங்கள மாதிரி ஒரு குழந்தைய தத்தெடுப்பேன். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த சமயம் நீங்களும் இடையில வந்து எந்த கருத்தையும் சொல்லிடாதீங்க, புரியுதா ஆண்டி அப்படின்னு சொல்ல உடனே ரவியும், என்ன ஸ்ருதி எப்போ என்ன பேசணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்ல போய் தான் பெரிய பிரச்சனையே வந்தது. கொஞ்சம் நீ அமைதியாயிரு, இப்போதைக்கு நீ வாயவே திறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு ஸ்ருதி கோவமா ரவி கிட்ட, உங்க அம்மாவும் வாயை மூடுன்னு சொல்றாங்க, நீயும் வாயை மூடுன்னு. எங்க அம்மா பேசினாலும் உனக்கு தப்பாக தான் தெரியுது, நான் பேசினாலும் உனக்கு தப்பாக தான் தெரியுது. வர வர நீ ரொம்பவே மாறிட்டே வர ரவி அப்படின்னு கோவப்படுறாங்க ஸ்ருதி. உடனே மீனாவும், வேண்டா ஸ்ருதி, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் பிரச்சனை உங்க பக்கமா திரும்புது. எங்க முடிவுல நீங்க தலையிடாதீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் நாங்க ஆசைப்படுறோம், நாங்களே பாத்துக்கிறோம் ஸ்ருதி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா, எங்களுக்கு உண்டான வருமானத்தில் எங்களுக்கு பிடிச்சதை செய்யணும்னு ஆசைப்படுறோம். மாமா உங்ககிட்ட மட்டும்தான் கருத்தை கேட்கணும்னு நாங்கள் ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம். நாங்கள் எடுத்த முடிவில் நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே அண்ணாமலையும் முத்துக்கிட்ட, டே முத்து, நீ என்ன முடிவெடுத்தாலும் சரியாக தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பையன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு உன்னால் தாங்கிக்க முடியல, அவனுக்கு ஒரு நல்ல படிப்பையும் வாழ்க்கையும் கொடுக்கணும்னு நீ ஆசைப்படுற. ஆனாலும் அந்த கிறிஷுக்குன்னு பாட்டியும் அம்மாவும் இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இடையில போய் அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் திசை திருப்பி நீங்கள் தத்தெடுக்கலான்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் யோசிச்சு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை முத்து, நீயும் மீனாவும் சந்தோஷமாக அந்த பையனை தத்தெடுத்து வளர்க்கும் போது அந்த பையனோட அம்மா வந்து அவன் மேலே உரிமை கொண்டாடி மறுபடியும் எனக்கு என் பையன் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனா இல்லை கூட்டிகிட்டு போனாலோ நீயும் மீனாவும் தாங்கிக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த பையன் மேலே நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் என்னுடைய முடிவை சொல்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ரோஹிணி, சரியாக சொன்னீங்க அங்கிள், மீனாவும் முத்துவும் போய் கேட்ட உடனே தத்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பையனோட பாட்டி என்ன உடனே கிறிஷை அனுப்பி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கொடுக்க வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லை, விஜயாண்டி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இவங்களுக்கு பெரிய வருமானமே இல்லை, அந்த பையனையும் கூட்டிட்டு வந்து எப்படி நல்ல படிப்பையும் நல்ல வாழ்க்கையையும் இவங்களால கொடுக்க முடியும்? தனக்குன்னு எதுவுமே இல்லாம இத்தனை வருஷமா இங்க முத்துவும் உழைக்கிறாரு. ஆனா மீனாவுக்கு ஒரு பொட்டு தங்கத்தை வாங்கி கொடுக்க இவரால் முடியல. அப்படி இருக்கும்போது அந்த பையன் பேசாம அவங்க பாட்டி கூட இருக்கிறது தான் நல்லது. இங்க வீணா குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனையை உண்டு பண்றதுக்காக இந்த மீனாவும் முடிவும் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க சரி சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. பாவம் அந்த பையன் ஏற்கனவே அம்மா இல்லாம பாட்டி கூட வாழ்ந்துட்டு இருக்கான். அம்மாவும் சரியான பாசம் காட்டலன்னு அவன் எவ்வளோ ஏக்கத்துல இருப்பான். இங்க வந்து விஜயாண்டி அவனை ஒழுங்கா நடத்தாம அப்படி இப்படின்னு பேசி அந்த பையனோட மனசை வேதனைப்படுத்திட்டாங்கன்னா, ஏற்கனவே நம்ம விஜயாண்டிக்கு கிறிஷ் இந்த வீட்டுக்கு வர்றது சுத்தமா பிடிக்கலையே. அப்படி இருக்கும்போது விஜயாண்டி சொல் பேச்சை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய முடிவை மாத்திக்க வேண்டிதானே. அதை விட்டுட்டு நான் இப்படிதான் செய்வேன்னு அடம்பிடிச்சா அப்ப ஆன்ட்டிக்கு என்ன மரியாதையை ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க? மீனா முத்தை எடுத்த முடிவுல எனக்கும் உடன்பாடே இல்லை அங்கிள். பேசாம நீங்க இந்த முடிவு வேண்டான்னு சொல்லி ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. கிறிஷ் இந்த வீட்டுக்கு வந்தா அவன் எப்பயும் போல சந்தோஷமா இருக்க வாய்ப்பே இல்லை. இவங்க ரெண்டு பேரால கிறிஷை சந்தோஷமா வாழ வைக்கவும் முடியாது அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோவமா தான் மனசுல இருக்க எல்லாத்தையுமே இங்க அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்து, என்ன பார்லல்லம்மா, ஏதோ மனசுல இருக்கிறத சொல்றேன்னு சொல்லி தேவையில்லாம எதுக்கு எங்களை ஏளனமா பேசுறீங்க? எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதுக்கு நீங்கள் எதுக்கு தடை போடுறீங்க? உங்களையா கிறிஷை தத்தெடுக்க சொன்னோம்? அது மட்டும் இல்லை, நானும் என் பொண்டாட்டி மீனாவும் ஒத்துமையாக எடுத்த முடிவு இது, அதில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலன்னா கிறிஷ் பக்கமே வராதிங்க, நாங்கள் கிறிஷை நல்லா பார்த்துக்குறோம். அதை விட்டுட்டு எங்களுக்கு வருமானம் இல்லை, எங்களால் அவனை ஒழுங்காக பார்த்துக்க முடியாது, அவன் இந்த வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்க மாட்டான்னு நீங்கள் எப்படி சொல்லலாம், கிருஷை எப்படிலாம் பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், இருமுத்து, இங்கே ரோஹிணி சொல்கிறதுலையும் தப்பில்லை தான், கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா அதெல்லாம் முடியாது, நானும் மீனாவும் முடிவெடுத்துட்டோம். நாளைக்கே நாங்கள் கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரித்து கிறிஷை நாங்கள் தத்தெடுக்கிறோன்றதையும் சொல்லி கண்டிப்பாக கிறிஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறோம். அவங்க பாட்டி மட்டும் ஒத்துக்கிட்டா எங்களுக்கு பிரச்சனையே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே ரோஹிணி, நல்லா பேசுகிறீங்க முத்து, ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ரூமை கூட உங்களால் மாடியில் கட்ட முடியல. அப்படி இருக்கும்போது நீங்கள் கிறிஷை எங்கே படுக்க வைப்பீங்க? இந்தோ மீனா ஹாலில் படுத்து தூங்குறாங்க, நீங்கள் மாடியில் அந்த குளிரில் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்து மாடியில் குளிரில் படுக்க வைப்பீங்களா? உங்களுக்குன்னு ஏதாவது ரூம் இருக்கா? அந்த பையன் அவன் பாட்டியோடு இருந்தால் கூட நிம்மதியாக இருப்பான். அவனை கூப்பிட்டு வந்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க. முதல்ல உங்கள் முடிவை மாற்றிக்கிட்டு உழைச்சி நல்லபடியாக மாடியில் முதல்ல ரூமை கட்டுங்க. அப்புறமா அந்த கிறிஷ் பையனை இந்த வீட்டுக்கு கூப்பிடலாமா இல்லை நீங்கள் தத்தெடுக்கலாமான்னு யோசிங்க. கையில் பணமே இல்லைனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிற அளப்பறைக்கு மட்டும் கொஞ்சம் கூட குறையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி இப்படி சொன்ன உடனே மீனாவுக்கு அப்பதான் புரிய வருது, ரோஹிணி சொன்னதுலையும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. நாம ரெண்டு பேரும் ரூம் இல்லாமல் அங்கே இங்கேன்னு படுத்து தூங்குற மாதிரி பாவம் கிருஷியும் கூட்டிகிட்டு வந்து எங்கே படுக்க வைக்கிறது? கண்டிப்பாக அத்தை அவங்க ரூமை கிருஷிக்காக கொடுக்கவே மாட்டாங்க. இங்கே மனோஜ் என்னடானா, நான் பெரிய தொழிலதிபர், நாங்கள் கால் கடுக்கா நின்று கடையில் வேலை பார்த்துட்டு வரேன், கண்டிப்பாக ரூமை அவர்கிட்டையும் கேட்டு வாங்கவே முடியாது, அவரும் ரூமை யாருக்குன்னு கொடுக்கவே மாட்டாரே. இங்கே ரவியும் ஸ்ருதிக்கிட்டையும் நம்ம எதுவும் பேசவும் முடியாது. அப்படி இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமை எடுத்துப்பாங்க. பாவம் அவன் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து நம்ம எங்கே படுக்க வைக்கிறது, இதை நம்ம யோசிக்கவே இல்லையே. அவன் சந்தோஷமாக இருக்கணும்னா அவனுக்குன்னு ஒரு தனியான ரூம் வேணும், அப்போ தானே கிருஷ்ணன் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு மீனா யோசிச்சு இங்கே முத்துக்கிட்ட மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்துவுக்கு ரோஹிணி பேசுனதுல ரொம்ப கோவம் வருது. நாம என்னவோ ஒரு முடிவெடுத்தா அதுக்கு இந்த கருத்தை சொல்கிறேன்னு சொல்லி ரோஹிணி தேவையில்லாமல் வேலைலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் மீனா, ரோஹிணி சொல்கிறதுல உண்மை இருக்குங்க, நமக்குன்னே ரூம் இல்லை, அப்போ கிருஷை கூட்டிகிட்டு வந்து எங்கெங்க படுக்க வைப்போம்? முதல்ல நாம் ரோஹிணி சொன்ன மாதிரியே நமக்குன்னு ஒரு பெரிய ரூமை கட்டணும், அப்புறம் கிருஷை கூட்டிகிட்டு வரலாமா வேண்டாமான்னு நாம முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட அண்ணாமலை, சரியா சொன்னமா மீனா, முதல்ல நீங்கள் எல்லாரும் முன்னாடியே சொன்ன மாதிரியே உங்களுக்குன்னு ஒரு பெரிய ரூமாக மாடியில் கட்டுங்க. அதுக்கப்புறமா உங்கள் மனசு மாறலைன்னா நீங்கள் மறுபடியும் கிருஷை தத்தெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் முடிவில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நான் அதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடாது. பாவம் அந்த பையன் ஏற்கனவே அம்மா பாசம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கான். முதல்ல அவனுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்பையும் இந்த வீட்டில் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அப்புறமா நீங்கள் கிருஷை பற்றி யோசிங்க அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு. அவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்த முத்து அண்ணாமலை சொன்னதை கேட்டுக்கிட்டு, இதெல்லாம் சரிதான், கிறிஷுக்கு நம்ம வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். நம்மளை மாதிரி கிறிஷ் தரையில் படுத்துக்கிட்டு அங்கே மாடியில் குளிரில் படுக்க முடியாதே. பாவம் கிறிஷ் எவ்வளோ பாசத்துக்கு ஏங்கி போயிருக்கான். அவன் இந்த வீட்டுக்கு வரும்போது அவனுக்குன்னு ஒரு தனியான ரூம் இருக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரிப்பா நீங்கள் சொன்ன உங்கள் முடிவுக்கு நான் ஒத்து போகிறேன். நான் சீக்கிரமாகவே பணத்தெல்லாம் நிறைய சேர்த்து சீக்கிரமாக மேலே ரூம் கட்ட நான் அரேஞ்ச் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இப்போ தான் ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ மீனாவும் முத்துவும் அவங்க முடிவை மாற்றிக்கிட்டாங்க. அப்படி பேசியிருக்கோம்ல நாம, நம்ம பையனை இவங்க தத்தெடுக்கிறதா, விடவே கூடாது. என் பையன் எனக்கு மட்டும்தான், அவனை யாருக்கும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி கோவமா இங்கே முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் சுத்தமாக பணமே இல்லை. இருந்த 2 லட்ச ரூபா பணத்துலையும் ரெண்டாவது காரை வாங்கிட்டாங்க. அதனால இவங்க சீக்கிரமாக ரூம் கட்ட வாய்ப்பே இல்லை. ஏதோ ரூம் கட்டணும்னு ஆசை வேணா படலாம், ஆனால் இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக கிறிஷும் இந்த வீட்டுக்கு தத்தெடுத்து இவங்களால கூட்டிகிட்டு வர போகிறதும் இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. மாடியில் ரொம்ப நேரமாக யோசனை பண்ணிட்டு இருக்காரு முத்து. அந்த சமயம் மீனா அங்கே போக இங்கே முத்து மீனா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன மீனா இது, கிறிஷு கஷ்டப்படுறதை பார்த்து தாங்க முடியாமல் அவனை தத்தெடுத்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நாம சந்தோஷமாக வளர்க்கலாமேன்னு பார்த்தா இப்படி ரூம் கட்டினாதான் கிறிஷை கூட்டிகிட்டு வரணும்னு இந்த ரோஹிணி சொன்னதால் அப்பாவும் அதுக்கே அந்த முடிவுக்கே ஒத்துக்கிட்டாரே. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, ரூமை எப்படி மீனா கட்டி முடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்தாலும் ரூமை ரொம்ப சீக்கிரத்தில் கட்டி முடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு முத்து. அதுக்கு மீனா, இதுக்கு ஏங்க வருத்தப்படுறீங்க, நாம உண்டியெல்லாம் வச்சுருக்கோம், அதில் பணத்தை சேகரிச்சுட்டு தானே வரோம், எதுக்கு இதெல்லாம் நம்ம சேமிக்கிறோம், ரூம் கட்டணும் தானே. அவங்க சொன்ன மாதிரியே ரூமை கட்டிட்டு நாம் நினச்ச மாதிரி கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியதுதான். கிறிஷ் நான் நீங்கன்னு நம்ம ரூமில் இருந்தால் சந்தோஷமாக தானே இருக்கும். நமக்குன்னு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் அதிகமாகவே இருக்குது. நம்ம உழைப்புக்கு மீறி சம்பாதிக்க நம்மளால் முடியுங்க அப்படின்னு ரொம்ப துவண்டு போயிருந்த முத்துவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. மீனாவோட ஒவ்வொரு பேச்சும் முத்துவுக்கு பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பெரிய தன்னம்பிக்கையும் கொடுக்குது. இங்கே முத்து எப்பயும் போல அடுத்த நாள் கிளம்பி சவாரிக்கு போறாரு. சவாரிக்கு போகும்போது முத்துவுக்கு ஒரு கால் வருது. முத்துவோட ஃப்ரெண்டு முத்துவுக்கு கால் பண்ணி, டே நண்பா, என்ன ஞாபகம் இருக்கா, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, தலைவர் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு, அது மட்டும் இல்லை ஏதோ ஒரு ஆர்டரை உங்கள் மனைவிக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டு போறியா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தலைவரே என்னை கூப்பிட்டாராப்பா, தலைவர் என்னை மறக்கலையா இன்னும், நான் உடனே வரேன்னு சொல்லி கொஞ்சம் சவாரிக்கு போயிட்டு இருக்கேன், என்னோட வேலையை முடிச்சுட்டு அப்படியே தலைவரோட ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சவாரிக்கு போன முத்து அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு தலைவரை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாரு. இங்கே தலைவர் முத்து வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. முத்து வாப்பா வா வா, அன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கார் வாங்கி கொடுக்க என் கூட வந்த, அப்புறம் ஆளே எங்கே போனேன்னு தெரியாமல் போச்சு. ஆமாம் முத்து, எப்படி இருக்க, சவாரிக்கெலாம் போறியா, வேலையெல்லாம் நல்லா பார்க்குறியா, ஆமாம் உன் மனைவி வச்சுருக்காங்களே பூக்கடை, அதெல்லாம் நல்லா ஓடிட்டுருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் தலைவரே, நான் நல்லா இருக்கேன். இப்போ ரெண்டாவது காரையும் வாங்கி விட்டு அந்த காரை வாடகைக்கெலாம் விட்டுருக்கேன். எல்லாம் நீங்கள் கொடுத்த ஒரு தன்னம்பிக்கை தான் தலைவரே. என் பொண்டாட்டி மீனாவுக்கும் நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்துருக்கேன். அவள் ஒரே இடத்துல கடை போட்டு வேலை பார்க்காம தேவையான எல்லாத்துக்குமே யாராவது ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவளே கொண்டு போய் பூவெல்லாம் கொடுத்து அவளால் முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்கு தலைவரும் நல்லதுப்பா, எல்லாரும் நல்லா உழைச்சி நல்லா இருந்தால் எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே முத்து, ஆமாம் தலைவரே, ஏதோ என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்களா? என் நண்பர் எனக்கு கால் பண்ணி சொன்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தலைவர் சிரிச்சுக்கிட்டே, அட என்ன முத்து, உனக்கு மறந்து போச்சா? ஒரு வருஷம் ஆகுது. இந்த வருஷமும் அதே மாதிரி 100 ஜோடிங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்ல. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி போன வருஷம் அப்படி செய்ய போய் தான் தலைவர் பதவியே எனக்கு கிடச்சிது. இதுக்கு ஒரு வகையில் காரணம் நீயும் உன் மனைவியும் தான். அதனால் இந்த வருஷம் இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்ச உடனே எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது. 100 ஜோடிங்களுக்கு மாலை எவ்வளோ ஆகும்னு நீ சொல்லுப்பா, நான் அதுக்கு மேலே பணத்தை தரவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்துவும், தெரியும் தலைவரே, நீங்கள் என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்கீங்கன்னு. கண்டிப்பாக மீனா மூலமாக இந்த ஆர்டரை நான் ஏற்றுக்கிறேன். என் பொண்டாட்டி மீனா நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்லா அதிகமாகவே நல்லா சூப்பராக மாலையெல்லாம் கட்டி தருவா. இந்த ஆர்டர் எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம் தலைவரே அப்படின்னு சொல்லி முத்து சந்தோஷப்படுறாரு. இன்னும் 2 நாள் தான் இருக்குது முத்து, அதுக்கு முன் பண்ணமா 50,000 ரூபா பணத்தை வச்சுக்கோ. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக மாலையெல்லாம் கட்டி சரியான சமயத்துக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துடணும், கொஞ்சம் பாதுகாப்பாகவும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்து, எங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு நாங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுப்போம் நீங்கள் நினச்சிட்டீங்கல்ல, கண்டிப்பாக தலைவரே உங்கள் பேர் கெடுற மாதிரி என்றைக்கும் நான் செய்யவே மாட்டேன். கரெக்டாக நாங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து இந்த முறையும் நீங்கள் பெரிய பதவியெல்லாம் வாங்க தான் போகிறீங்க, அதுக்கும் நாங்கள் தான் காரணமாக இருக்க போகிறோம் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து முன் பணத்தையும் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு முத்து. இங்கே மீனா வெயிலில் அங்கே இங்கேன்னு போய் இங்கே நடமாடும் பூக்கடை மூலமாக பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த மீனா மறுபடியும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க. இதை பார்த்த முத்து, என்ன மீனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? அதான் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு தானே வெளியில் கிளம்புற, அப்புறம் மறுபடியும் எதுக்கு வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்க? அம்மா டான்ஸ் கிளாஸை பார்க்க போயிடுறாங்க, வீட்டில் அப்பா மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, இங்கே மற்ற யாருமே இல்லை. அப்போ நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. அது மட்டும் இல்லை மீனா, உனக்கு ஒரு பெரிய நல்ல நியூஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட மீனா, என்னங்க சொல்கிறீங்க? சவாரிக்கு தானே போனீங்க, அப்புறம் என்ன நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, என்னாச்சு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக வேற இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே முத்துவும், அப்புறம் வேற என்ன சொல்கிறது, என் கையில் பார்த்தியா எவ்வளோ பணம் இருக்குன்னு, இந்த பணம் உனக்காக தான் மீனா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், என்னங்க 50,000 ரூபா பணமா, எனக்கு எதுக்குங்க, யார் கொடுத்தது அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, நம்ம தலைவர் மூலமாக உனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு மீனா. ஏற்கனவே நீ 100 ஜோடிங்களுக்கு மாலைலாம் செஞ்சு கொடுத்தல, உன் மேலே உள்ள நம்பிக்கையில் மறுபடியும் இந்த வருஷம் அதே ஆர்டரை உனக்கே கொடுத்துருக்காங்க மீனா, நீ தான் செய்ய போகிற. முன் பணமாக 50,000 ரூபா கொடுத்துருக்காங்க. போன வருஷம் கூட 20,000 ரூபா தான் கொடுத்தாரு. இப்போ பாத்தியா, நம்ம மேலே இருக்க நம்பிக்கையில் தலைவர் நம்மளை கூப்பிட்டு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. நீ சூப்பராக செஞ்சு கொடுக்கணும் மீனா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு மீனாவும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ தலைவர் மூலமாக இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் சும்மா விட்டுருவேனாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நல்ல முறையாக பயன்படுத்தி போன வருஷத்தை விட அதிகமாக சம்பாதிச்சு காட்டுறேனா இல்லையா பாருங்க அப்படின்னு சொல்லி மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே கூப்பிட்டு, ஆனால் இந்த முறை விஜயாவோட வீட்டில் வச்சு மாலையெல்லாம் கட்ட வேண்டாம், பேசாமல் எங்கள் அம்மா வீட்டுக்கே போனால் அங்கே எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க, சீக்கிரமாக மாலையெல்லாம் கட்டி முடிக்கலாம் அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டதால இங்கே மீனா தன்னுடைய ஆர்டரை நல்லா சீரும் சிறப்புமாக செய்கிறதுக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறாங்க. இன்னும் 2 நாளையில் 200 மாலை கட்டணுன்றதுக்காக மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே அவங்க அம்மா வீட்டுக்கு வர வச்சு அங்கே பூவெல்லாம் கட்டி நல்ல மாலையெல்லாம் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா விஜயா ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரும் பூக்கெட்ட வரப்போய் எல்லாரும் முன்னாடியும் மீனாவையும் மீனாவோட தங்கச்சியும் அவமானப்படுத்தி பேச போய் மறுபடியும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக மீனா அவங்க அம்மா வீட்டில் போய் மாலையெல்லாம் கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்பயும் போல மீனா கண் முழிச்சு அவங்க எடுத்துக்கிட்ட பொறுப்பை சரிவர செய்யணுன்றதுக்காக மாலையெல்லாம் சூப்பராக கட்டி கொடுத்து அங்கே முத்துவும் மாலையை கொஞ்சம் கொஞ்சமாக போய் அங்கே தலைவரோட ஆஃபீஸில் மாலை எல்லாத்தையும் சரியான நேரத்தில் கொடுக்குறாரு முத்து. இதை பார்த்து ரொம்பவே பெருமைப்படுறாரு நம்ம தலைவர். சூப்பர்ப்பா முத்து, நீ சொன்ன மாதிரியே நான் கொடுத்த டைமுக்கு முன்னாடியே மாலை எல்லாத்தையும் அருமையாக அழகாக அடுக்கி எடுத்து கட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நான் கூட போன தடவை மாதிரி ஏதாவது சொதப்பிடுவியோ, சரியான சமயத்துக்கு மாலை வராமல் நான் கொஞ்சம் டென்ஷனாக வேண்டியது இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் நீ எடுத்த பொறுப்பை கரெக்டாக முடிச்சிட்ட, ரொம்ப நன்றி முத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக பேசுகிறாரு தலைவர். ஏற்கனவே ஓ மூலமாக தான் எனக்கு இந்த பதவியே கிடச்சிது. அதனால ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரியான நூறு நூறு ஜோடிங்களுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். அதனால் அடுத்த வருஷமும் வரக்கூடிய ஆர்டர் எல்லாமே உனக்கும் உன் மனைவிக்கும் தான் கொடுக்க போகிறோம். நீ கவலைப்படாமல் இரு முத்து, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்ல இங்கே தலைவர் அவர் கொடுத்த ஆர்டருக்கு பேசின பணத்தை விட அதிகமான பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்க, இந்த பணத்தெல்லாம் எண்ணி பார்த்த முத்து, என்ன தலைவரே நீங்கள் சொன்ன பணத்தை விட அதிகமான இந்த பையில இருக்குது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, உன் மேலே இருந்த நம்பிக்கையை நீ காப்பாற்றிட்ட முத்து. அது மட்டும் இல்லை, எப்போல்லாம் எனக்கு உதவின்னு தேவைப்படுதோ உன்னை ஒரு கால் பண்ணால் நீ உடனே ஓடி வந்து எனக்காக உதவி செய்கிற இந்த மனசு யாருக்குப்பா வரும்? உன்னை நம்பி தான் இந்த பணத்தையும் கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஏதாவது எனக்கு உதவினா நீ வரமாட்டியா என்ன? உன்னை மாதிரி நல்ல மனசு படைச்ச எல்லாரும் என்னை சுற்றி இருக்கணும்னு ஆசைப்படுற முத்து, ஏன் அண்ணன் கொடுத்தா அந்த பணத்தை வாங்க மாட்டியா? வச்சுக்க முத்து அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூட பிறந்த அண்ணன் மனோஜ் இப்படி எனக்கு உதவி செய்ய மாட்டான், ஆனால் இவர் கொடுத்த ஆர்டரை நான் ப்ராப்பராக ஒழுங்காக செஞ்சு கொடுத்தேன், அதுக்காக பேசின பணத்தை விட அதிகமாக கொடுத்து இவ்வளோ மரியாதையாக என்னை நடத்துகிறாரே அப்படின்னு இங்கே தலைவரை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே தலைவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு டைரக்டாக மீனாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாரு முத்து. இங்கே மீனாவும் முத்து எப்போ வருவாருன்னு காத்துட்ருக்க இங்கே முத்து பணத்தோட வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்து மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் முத்து, முதல்ல கிளம்பு மீனா, நம்ம செங்கல் மண்ணுன்னு எல்லாத்தையுமே நம்ம சீக்கிரமாக ஆர்டர் கொடுத்துட்டு வரலாம். ஒவ்வொரு செங்கலையாக வாங்கி அடிக்கிட்டு இருந்த நமக்கு மொத்த செங்கல் மணல்னு வீடு கட்ட தேவையான எல்லா பணமும் கிடச்சிருச்சு. சீக்கிரமாகவே ரூமை கட்ட தான் போகிறோம். அது மூலமாக அந்த பார்லலமா முகத்தோட கறியை பூச தான் போகிறேன். நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, பணம் கிடச்சிருச்சா, எப்படிங்க அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி தலைவர் செஞ்ச உதவியவும் மேற்கொண்டு அவர் பணம் கொடுத்ததை பற்றியும் இங்கே சொல்ல மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களாங்க, நாம் கடின உழைப்பையும் விடாமுயற்சியவும் தான் செஞ்சோம். ஆனால் அதுக்கு தகுந்த பலன் மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்க நல்லவங்களால் நமக்கு பெரிய பெரிய நல்லதெல்லாம் நடக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி சீக்கிரமாக நம்ம ரூமை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ரூம் கட்ட ஆரம்பிக்கிறாரு முத்து. இங்கே தடபுடலாக ரூமெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறத பார்த்த ரோஹிணிக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. என்னது இது, இவங்க கிட்ட பணமே இல்லை, ரூமெல்லாம் கட்ட மாட்டாங்கன்னு நினச்சா இவ்வளோ சீக்கிரமாக இந்த மீனாவும் முத்துவும் ரூமை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ கிருஷை ஒருவேளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாங்களோ, என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்துக்கிட்ட இருக்க பணத்தை வச்சு சீக்கிரமாகவே அவங்க நினச்ச மாதிரி புதுசாக பெரிய ரூமை மாடியில் கட்டி முடிக்கிறாங்க. இதை பார்த்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல முத்து, நீ சொன்ன மாதிரியே இங்கே சீக்கிரமாக சம்பாதிச்சு உங்களுக்குன்னு ஒரு ரூமை கட்டிட்டீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் இங்கே விஜயாவும் ரோஹிணியும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. எது நடக்காதுன்னு நினச்சோமோ அதை நடத்தியில காமிக்கிறா இந்த மீனா அப்படின்னு வைத்தறிச்சல் படுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ரூமை கட்டின உடனே நாங்கள் நினச்ச மாதிரியே இந்த கிருஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோன்னு மீனா வேற சொன்னாலே, ஒருவேளை ரூமை கட்டிட்டு இங்கே கிருஷை தத்தெடுக்க போகிறாங்களோ, அம்மா கிட்ட இந்த விஷயமா பேச போகிறாங்களோ அப்படின்னு யோசிக்கும் போது இங்கே முத்து ரோஹிணியை பார்த்து, என்ன பார்லம்மா, நாங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டோம்ல, ஏதோ பணம் இல்லை படிப்பு இல்லை சம்பாதிக்க திறமை இல்லைன்னு நிற்க வச்சு அந்த கேள்வி கேட்டீங்க. இப்போ பார்த்தீங்களா மீனாவால் எவ்வளோ சீக்கிரத்தில் ரூமை கட்டியிருக்கோன்னு. இப்போ நாங்கள் கிருஷை தத்தெடுக்கலாம்ல, அதுக்கு நீங்கள் எதுவும் பேச முடியாதே, அதனால தான் உங்கள் வாய் அடைக்கிறதுக்கு இப்படி நாங்கள் சாதிச்சு காட்டியிருக்கோம் அப்படின்னு மீனா ரோஹிணி முன்னாடி சிரிச்சுக்கிட்டே சொல்ல பதில் பேச முடியாத ரோஹிணி, நாம் என்ன செஞ்சாலும் இந்த முத்துவும் மீனாவும் உயர்ந்துக்கிட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ரூமை கட்டி என் முகத்தில் கறியை பூசினது மட்டும் இல்லாமல் எதுவுமே பதில் பேச முடியாமல் நாளை அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு மீனா முத்துவை பார்த்து கடுப்பில் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி.